எப்பதான் நம்ம வேலைக்கு போறோம்? வெளியில எப்படி இருக்கு சுச்சுவேஷனு? வேற வீட்டுக்கு எப்போ போவோம்? சந்திரன் கிட்ட பேசினியா? பக்கத்துல ஏதாவது மொபைல் ஷாப் இருக்குமா? சரி, ஓகே.
உருகி உருகி போனதடி என் உள்ளம் யானியே, குறுகி குறுகி போனதடி என் எண்ணம் யானியே. நீ இன்றி மூடுமே எவானோ, நீதானே என் காதலே என்னாலும். உருகி உருகி போனதடி என் உள்ளம் யானியே, குறுகி குறுகி போனதடி என் எண்ணம் யானியே. உருகி உருகி போனதடி என் உள்ளம் யானியே, குறுகி குறுகி போனதடி என் எண்ணம் யானியே.
Happy birthday.
யாருக்கு பர்த்டே? யாருக்கு விஷ் பண்றீங்க?
யாருக்கா?
ஆ,
மேம்.
ஹாப்பி பர்த்டே குருவா? ஆமால்ல, இன்னைக்கு ஏன் பர்த்டே?
இன்னைக்கு என் பர்த்டே ஞாபகம் இருக்கா? எனக்கு ஒரு பர்த்டே விஷ் கூட நீ பண்ணல குரு.
ஓ, இதெல்லாம் உன் வேலையா?
அண்ணா, நீங்களா இதெல்லாம் டெக்கரேட் பண்ணீங்க?
பலூனுக்கு காற்று ஊதுனது என்னமோ நான் தான், ஆனால் காசு கொடுத்தது மேம் தான்.
நீ குடுக்கிற ரியாக்ஷனை பார்த்தா குருவோட பர்த்டே கூட மறந்துட்ட போல. அப்போ gift கூட வாங்கலையா?
ப்ரோ இந்தாங்க.
ஆ
குரு.
ஏய், நீ எங்கடி இங்க?
டியா? யாருடா?
ஜாஸ்மின்.
ஜாஸ்மினா?
மல்லிகாடி, என் கூட சூப்பர் மார்க்கெட்ல வேலை செய்யறாள் அவ.
மல்லிகாவா?
உனக்கே ஷாக்கா இருக்குல்ல? உள்ளவா?